இங்க பாருங்க பழம், இங்க பாருங்க கருகிருச்சு. இந்த இலைகள் இங்க பாருங்க காய் காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னாயா, கத்தாழ பூச்சி வந்தது எறும்புகள் வந்து அதிகமா நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க பாருங்க எறும்புகள். ஏன்னா இந்த எறும்புகள் என்ன செய்யும் சொன்னா இந்த பூச்சிகள் இருந்து தேன் எடுத்துக்கிட்டு ஆகையால் மேடம் நீங்க கண்டிப்பாக இங்க பாருங்க, இதுதான் அந்த புழு மேடம். இது உங்க கையில எடுக்காதுங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த கத்தாழ பூச்சின்னு சொல்ற மீலிப்பக்கு. இது தேன் சுரக்கம். இந்த தேனுக்காக தான் இந்த எறும்புகள் எல்லாம் நிறைய வருது. இங்க பாருங்க மீலிப்பக்குன்னு சொல்றது. இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பிரீஸ் மருந்து அடிக்கிற டேங்க் வந்து மேடம் ஒரு பன்னிரெண்டு டு பதினஞ்சு லிட்டர். அதுல வந்து ஒரு டேங்குக்கு இருபது எம்எல் பிரீஸ் பியூர் ஆர்கானிக் விஸ்டம்னு ஒரு மருந்து இருக்கு, பத்து எம்எல் டெக் பிளாசம் ஒரு டேங்குக்கு வந்து ஐம்பது எம்எல். இது கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பூச்சி இருக்கு இல்ல இந்த மருந்தை நீங்க எங்கும் நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். அடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னா எந்த பூச்சியும் வராது, கன்றும் நல்ல ஆரோக்கியமா வளரும்.